வணக்கம் ஆராதனா.
வணக்கம் அண்ணா.
ஆராதனா தலைநகர் சென்னையிலிருந்து இந்த போட்டியில் கலந்துக்கிட்ட ஒரு நம்பிக்கையான போட்டியாளர். தொடர்ந்து 12 சுற்றுகளாக நம்மோடு பயணிக்கிற ஒரு நல்ல போட்டியாளர். அதுக்கு உற்சாகமான கைத்தட்டு, பாராட்டு.
நன்றி அண்ணா.
ஒவ்வொரு சுற்றுலையும் ஆராதனா என்ன தலைப்பில் பேசுவாங்கன்னு பார்க்கறதுக்கே ஒரு கூட்டம் உருவாகி இருக்கு. அப்படி ஒரு போட்டியாளர். இன்னைக்கு என்ன தலைப்பு?
சிறப்பு கூடுதல் திட்டம் தேவை தேவையற்றது.
சிறப்பு கூடுதல் திட்டம் அப்படின்னு நடுவர்கள் அப்படி பார்க்குறாங்க. சிறப்பு கூடுதல் திட்டம்னா இந்த பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்தில் புதுசாக ப்ராஜெக்ட்லாம் நிறைய செய்ய சொல்கிறாங்கல்ல, அது வேணுமா வேணாமா அப்படின்னு இந்த பிள்ளைகளுடைய வயசுக்கு என்ன பேச முடியுமோ அதை எடுத்துகிட்டு வந்து பேச போகிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டு கொடுங்க. நீங்கள் வழக்கம் போல் சிறப்பாக பேசுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் வாதிக்க எடுத்துக்கொண்ட தலைப்பு ஸ்கூல் ப்ராஜெக்ட்ஸ் எனப்படும் சிறப்பு கூடுதல் திட்டம் தேவை என்பதாகும். ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது என்பது பழமொழி. அதாவது வெறும் புத்தகங்களை படிப்பது மட்டும் அறிவை மேம்படுத்தாது, அனுபவ அறிவும் வேண்டும் என்பதுதான் இதன் பொருள். அப்படிப்பட்ட அனுபவ அறிவை அளிப்பது நம் பள்ளிகளில் கொடுக்கப்படும் இந்த சிறப்பு கூடுதல் திட்டங்கள் தானே. காலையில் உறங்கி எழ வேண்டியது, புத்தக மூட்டை சுமந்து பள்ளிக்கு செல்ல வேண்டியது, அரை உறக்கத்தில் வகுப்புகளை கவனிக்க வேண்டியது, பின் வீட்டிற்கு வந்து வீட்டு பாடம் என்னும் பேரில் அவற்றை மனப்பாடம் செய்ய வேண்டியது என்னும் சலிப்புக்குள்ளாகாமல் இன்று என்ன புதிதாக செய்ய போகிறோம் என்னும் ஆர்வத்தோடு கல்வியை கற்க தூண்டுவதும் இந்த சிறப்பு கூடுதல் திட்டங்கள் தானே. எங்கள் பள்ளியில் மாதத்திற்கு ஒரு செய்முறை திட்டம் என்று செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கு மதிப்பெண்களும் வழங்கப்படுவதால் போட்டி போட்டுக்கொண்டு ஆர்வத்துடன் செய்கிறோம். அதற்கு தேவையான படங்களை சேகரிப்பது, வண்ண காகிதங்களை வாங்குவது, அலங்கார பொருட்களை வாங்குவது என தயாரிப்பு பணியை செய்யும் பொழுது நாங்கள் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த அவசர உலகில் எதற்குமே நேரம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கும் எங்கள் பெற்றோர்களை எங்களுடன் நேரம் செலவழிக்க வைப்பதும் இந்த சிறப்பு கூடுதல் திட்டங்கள் தானே. மோட்டாரின் செயல்பாடுகளையும் மின்சாரத்தின் செயல்பாடுகளையும் என் அப்பா தன்னுடைய கல்லூரி பருவத்தில் தான் தெரிந்து கொண்டார். ஆனால் ஆரம்ப பள்ளி முடிப்பதற்கு முன்பே அவற்றை நான் தெரிந்து கொள்ள காரணமும் இந்த சிறப்பு கூடுதல் திட்டங்கள் தானே. சென்ற ஆண்டு என் பள்ளியில் கண்காட்சி நடைபெற்றது. அதற்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருந்த தலைப்பு பால் வழி விண்மீன். 3ஆம் வகுப்பிலேயே ஒரு வானியலாளரை போல விண்வெளியின் செயல்பாடுகளை பற்றி நான் ஆராய்ந்து தெரிந்து கொண்டேன். அதற்கு நான் செய்த மாதிரி பால்வழி விண்மீன் அதன் செயல்பாடுகளை பற்றி நான் புரிந்து கொள்ள எனக்கு உதவியாக இருந்தது. எனவே குழந்தைகளின் அறிவாற்றலையும் படைப்பாற்றலையும் மேம்படுத்தும் சிறப்பு கூடுதல் திட்டம் அவசியமே என்பதுதான் எனது ஆணித்தரமான வாதம்.
வாதம் என்று ஒன்றிருந்தால் அதற்கு பிரதிவாதம் என்று ஒன்றிருக்கும் அல்லவா? இன்றைக்கு வாதியும் நானே, பிரதிவாதியும் நானே. சிறப்பு கூடுதல் திட்டம் அனுபவ அறிவை கொடுக்கிறதாம். ஆனால் அந்த அனுபவம் ஆனந்தமாக இருக்கிறதா அல்லை அழுத்தம் கொடுப்பதாக இருக்கிறதா என்பதுதானே எங்க கேள்வி. நாங்கள் ஒரு செயலை ஈடுபாட்டோடு செய்யும் பொழுதுதான் அது எங்களுக்கு ஆனந்தமாக இருக்கும். யார் எங்களிடம் அனுமதி கேட்கிறார்கள்? பல நேரங்களில் நீ இதை செய்தே ஆக வேண்டும் என்னும் கட்டாயத்தின் பேரில் தானே நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படியானால் நிச்சயம் இது எங்களுக்கு அழுத்தம் கொடுக்கும் அனுபவமாகத்தானே இருக்க முடியும். இன்று பள்ளியில் என்ன புதுசாக செய்ய போகிறோம் என்னும் ஆர்வத்தோடு செல்கிறோமாம். இன்னைக்கு என்னவெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கோம், என்னவெல்லாம் புதுசு புதுசா செய்ய போறாங்களோ யோசிச்சுக்கிட்டே அப்பா முருகா எப்படியாவது இவங்கிட்ட இருந்து என்னை காப்பாத்தப்பா எனும் வேண்டுதலோடு தான் நாங்கள் பள்ளிக்கு செல்கிறோம். சிறப்பு கூடுதல் திட்டத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கும் பொழுது நாங்கள் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோமாம். உண்மை என்னவென்று நான் சொல்லட்டுமா? இந்த தயாரிப்பு பொருட்களை வாங்குவதற்கே நாங்கள் ஒரு தயாரிப்பு செய்ய வேண்டியிருக்கிறது. எங்கு வாங்கலாம், என்னவெல்லாம் வாங்கலாம், எப்படி புதுமையாக வாங்கலாம், அப்பாவும் அம்மாவும் அலுவலகத்தை மறந்து ஓய்வாக இருக்கும் நேரம் எது என எல்லாவற்றையும் சிந்தித்துதான் செயல்பட முடியும். இது போதாது என சிறப்பு கூடுதல் திட்டத்திற்கு மதிப்பெண் வேற. ஏற்கனவே மதிப்பெண் முறையால் வாமனர் உலகை அளந்தது போல் 2 அடியில் எங்களை அளந்தாகிவிட்டது. இப்பொழுது இதற்கும் மதிப்பெண் என்ற பெயரில் 3வது அடி எடுத்து வைத்தால் மகாபலி சக்கரவர்த்தியை போல் நாங்களும் பாதாளத்திற்கு தான் செல்ல வேண்டும். இப்பொழுதுதான் முக்கியமான கட்டம், பெற்றோர்களுடன் நேரம் செலவழிப்பது. பெற்றோர்களுடன் நேரம் செலவழிப்பது என்னவோ உண்மைதான். ஆனால் அந்த நேரம் முடிவதற்குள் என் நிலைமை என்னவென்று தெரியுமா? கரும்பு இயந்திரத்தில் சிக்கிக் கொண்ட கரும்பு நிலைதான் என்னுடையதும். அதுவும் படிப்பு விஷயத்தில் இந்த அம்மாக்கள் இருக்கிறார்களே, பெண்கள் தானே மென்மையாக இருப்பார்கள் என்று நினைத்து விடாதீர்கள். படிப்பு விஷயத்தில் அவர்கள் சற்று முரட்டுத்தனமாக தான் இருப்பார்கள். எனவே எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு நான் உறுதியாக சொல்கிறேன், சிறப்பு கூடுதல் திட்டங்கள் அவசியமற்றதே. ஒத்துக்க மனசில்னாலும் இதுதாங்க உண்மை. நன்றி, வணக்கம்.
ஆராதனா, நான் தான் வழக்கம் போல சிறப்பாக பேசுங்க அப்படின்னு தானே சொல்லிட்டு போனேன். அதே போல சிறப்பாக பேசியிருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டு.
நன்றி அண்ணா.
இரண்டு தரப்பையும் இந்த பிள்ளைகள் எப்படி பேசுறாங்க அப்படிங்கிறது ஆச்சரியமா இருக்கு. பார்த்துக்கிட்டு இருக்கிற நேயர்களுக்கும் அந்த ஆச்சரியம் இருக்கும். உண்மையிலேயே ஆராதனா தான் ரெண்டையுமே பேசியிருக்கிறாங்க. அதுக்கு என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே அடுத்த முறையில் மறுத்து பேசுறது ரொம்ப சிறப்பாக இருந்தது அப்படின்னு நடுவர்கள் ஒவ்வொரு போட்டியாளர்களுக்கும் சொல்கிறாங்க. உங்கள் அம்மா வந்து கொஞ்சம் முரட்டுத்தனமான ஆள் தான் அப்படிங்கிறது ஆராதனா பேசுறது மூலமாகவே நமக்கு தெரியுது. நல்லா தயாரி பண்ணி கொடுத்துருக்குறாங்க, சிறப்பாக பேசியிருக்கீங்க. நடுவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாமா?
கேட்கலாம் அண்ணா.
யார்கிட்ட கேட்கலாம் முதல்ல?
கவிஞர் ஐயா கிட்டே
கவிஞர் ஐயா கிட்டேயே கேட்டுடலாம். எங்கள் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
இந்த அரங்கத்துக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. இன்று முதல் ஆராதனாவை ஆராதிக்கும் அந்த ரசிகர் மன்றத்தில் நானும் உறுப்பினராக சேர்ந்து விட்டேன்.
நன்றி ஐயா.
ரெண்டு ஆராதனாக்களும் வந்து இன்னைக்கு பின்னி பெடல் எடுத்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். இந்த சுற்றுல ரொம்ப ரசிச்சு ரசிச்சு, இப்போ நான் சொல்வதனால்தான் நீ சிறப்பாக பேசினேன் என்பது இல்லை, இந்த அரங்கமே ஒவ்வொரு கணமும் அதிர்ந்து கொண்டே இருந்தது உன்னுடைய பேச்சுக்கு.
நன்றி ஐயா.
அதே சமயத்தில் உன்னுடைய அந்த அழகான அபிநயமான அந்த உடல் மொழி ஆகட்டும், தெள்ள தெளிவான அந்த ஓடை மாதிரியான பேச்சாகட்டும், இதையும் ரசித்து உன்னுடைய அந்த உள்ளடக்கம் இருக்கு இல்லையா, உன்னுடைய சிறப்பே ரெண்டு விஷயம், அடக்கம்தான். அடக்கமான பேச்சு, உள்ளடக்கமும் சிறப்பு.
ஆஹா,
நன்றி ஐயா.
என்றைக்குமே நீ அதை விடக்கூடாது. இரண்டு தரப்பு வாதங்களுமே ரசிக்கும் விதமாக இருந்தது. அப்படி ஒரு மயக்கம் உன்னுடைய பேச்சில் இருந்தது. ஒரு சில இடங்கள்ல உச்சரிப்பு மட்டும் நீ கொஞ்சம் சரி செய்து கொண்டால் நன்றாக இருக்கும். மட்டற்ற மகிழ்ச்சின்னு சொல்லணும், இட்டு வரணும், மற்றற்றன்னு சொல்லக்கூடாது. அது வேகமாக வரும்போது மற்றற்றன்னு வந்துருச்சு உனக்கு, பரவாயில்ல. எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியாக இருந்தது உன் பேச்சு, அது வேற விஷயம். ஆனால் இதையும் திருத்தி கொண்டால் ரசிகர்கள் வந்து இன்னும் பெருகுவாங்க உனக்கு. அது கவனத்தில் வச்சுக்கோ. இன்னும் ஒரு சில இடங்கள்ல நீ கொஞ்சம் சிரிக்கலாம், அது இன்னும் உனக்கு பொலிவை கூட்டும். அதனால இதையும் வந்து மனதில் வைத்துக்கொண்டு எப்போதும் போல நீ பீடு நடை போட்டு அப்படியே போயிட்டே இருக்கணும் தான் என்னுடைய வாழ்த்து. ரொம்ப சிறப்பாக இருந்தது, வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அன்பு அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள் ஆராதனா கடைசியா சொல்லியிருக்கிறாங்கண்ணே, நீங்க நம்பலைனாலும் அதுதான் உண்மை அப்படின்னு, நீங்க அதை நம்புறீங்களா அப்படிங்கிறத கேட்கணும்னு ஆசைப்படுறோம்.
பொதுவாக ஒரு 12 சுற்று நாம் சுற்றி கொண்டிருக்கிறோம். இதை பார்க்கின்ற உங்களுக்கு தலை சுற்றல் கூட வரலாம். ஆனால் நான் எப்போதுமே பிள்ளைங்களை பாராட்டிடுவேன், பெற்றோர்களை பாராட்டுவேன். ஆனால் இன்றைக்கு ஆராதனாவினுடைய பேச்சு கொஞ்சம் நான் உண்மையை உறக்கச் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் நாம் இறுதிப் போட்டியை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்னும் 2-3 சுற்றுகளில் நாம் நிறைவு பகுதிக்கு வருகின்ற போது இந்த பிள்ளை அங்கே வரவேண்டுமே என்கின்ற ஆதங்கத்தில் நான் வரிசையாக இன்றைக்கு மட்டும் குறைகளை சுட்டிக்காட்டப் போகின்றேன். நேயர்கள் என்னை தவறாக எடுத்துக்கொண்டால் அதை பற்றி நான் அச்சப்படுவதில்லை. நீங்கள் அவருடைய தந்தையார் இன்றைக்கு சிற்றுண்டி தருவதற்காக மகிழ்ந்து பேசலாம், அதனுடைய சுவையை ரசித்ததற்காக இவர்களெல்லாம் கைத்தட்டலாம். அதிலும் என்னுடைய சக மதிப்பீட்டாளர் கொஞ்சம் கூட கூச்சமில்லாமல் சிறப்பாக பேசினார் என்றார். அது மிக தவறான வார்த்தை. கூடுதல் சிறப்பாக பேசினார் என்பதுதான்.
நன்றி ஐயா.
ராகவேந்திரன் கூட நன்றாக பேசினார் என்று சொன்னார், அதிலும் மன்னிக்க வேண்டும். கூடுதல் நன்றாக பேசினார் என்பதே சரியான வார்த்தை.
நன்றி ஐயா.
ஒரே ஒரு விண்ணப்பம் மட்டும் பணிந்து வைக்கின்றேன், தாழ்மையோடு வைக்கின்றேன், விரும்பி வைக்கின்றேன். எந்த விதத்திலும் உனக்கு மதிப்பெண் நான் போடவில்லை என்பதை தங்கள் தந்தையிடம் சொல்லி இன்றைய சுற்றில் எனக்கு சேர வேண்டிய தின்பண்டத்தை குறைந்த அளவாக பெற்றுத்தருமாறு மிகுந்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதெல்லாம் வேடிக்கை வினோதன்னா கூட நீங்கள் பாருங்கள், எந்த ஸ்கூல், உங்கள் ஸ்கூல் பேர் சொல்லுங்கண்ணா.
Church Park ICSE school.
என்ன வகுப்பு படிக்கிறீங்க?
4ஆம் வகுப்பு.
நான் இன்னைக்கு சொல்கிறேன், எழுதிக்கங்க. இன்னொரு புரட்சி தலைவி அம்மாவை இந்த சுற்று உருவாக்கி தந்திருக்கிறது.
நன்றி ஐயா.
என்ன அந்த சர்ச் பார்க் அப்படிங்கும் போதே அந்த கம்பீரம், அந்த உடல் அசைவு மொழி, அதாவது ஒரு பெண் குடத்தின் சிங்கமாக வருவதற்கான விதையை இன்றைக்கு தமிழ் எங்கள் உயிர்மை சுட்டிகள் போட்டிருக்கிறது. ஒரு அரங்கு நிறைந்த பாராட்டு, அரங்கு நிறைந்த பாராட்டு, ஆர்ப்பரிப்பான பாராட்டு. வாழ்த்துக்கள்ரா.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தமிழ் விருந்து படைத்த ஆராதனாவுக்கும் எங்கள் வயிற்றுக்கு விருந்து படைக்க இருக்கிற ஆராதனாவின் அப்பாவுக்கும் கூடுதலான கைத்தட்டலோடு நன்றி சொல்லி சிறப்பாக பேசியிருக்கிறீங்க. நடுவர்கள் ரெண்டு பேரும் கூடுதல் சிறப்பாக இருக்கு அப்படின்னு வாழ்த்தி இருக்கிறாங்க. அப்புறம் என்ன, அடுத்த சுற்றுக்கு தயாராகுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா.